Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான இட்லி தோசைக்கான kaara chutney recipe. இந்த சட்னி வச்சோம்னா எத்தனை இட்லி வேணாலும் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது நான் சின்ன பல்னால 10 பல் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட பெரிய பல் இருந்துச்சுன்னா ஒரு 5 பல் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா பூண்டு வதங்கட்டும். பூண்டு வதங்கினோடனே 2 பெரிய வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கலர் மாறி வரும் பார்த்தீங்களா? அப்போ 3 பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி மசியறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து தக்காளியும் மசிஞ்சு கொடுக்கும். உங்களுக்கு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின உடனே ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக மல்லி இலையும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சட்னி கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சோண்டு மிக்சி ஜாரை லேசாக கழுவி ஊற்றிக்கோங்க. உப்பு மட்டும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிறப்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகட்டும். நல்லா 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும் பொழுது 2 பிஞ்ச் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, ஜீனி. இது வந்து நம்ம அந்த புளிப்பு காரம் எல்லாமே நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான், அருமையான kaara chutney தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.